வணக்கம். நம்ம அன்றாட வாழ்க்கையில கிடைக்கிற தகவல்களுக்கு அப்பால ஒரு ஆழமான புரிதலை தேடுற இந்த பயணத்துக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஆமா, நம்ம சிந்தனையை கிளறக்கூடிய ஒரு உலகத்துக்குள்ள போக போறோம். ஜென் குரு ஜோஷு இருக்கார் இல்லையா, அவரோட சில புதிரான, சில சமயம் விடுகதை மாதிரியே இருக்கும் அந்த மாதிரி உரையாடல்களையும் அதுக்கு ஓஷோ என்ன மாதிரி விளக்கம் தராருன்னு பார்க்க போறோம். நம்மளோட ஆதாரம் ஓஷோவோட சாட்சி என்னும் ஆகாயம் புத்தகத்திலிருந்து ஒரு பகுதி. இதுல வர்ற உரையாடல்கள் அது நம்மள நேரடியா சில கேள்விகளுக்குள்ள இழுக்குது. பிரபஞ்சமே அழிஞ்சாலும் அழியாத ஒரு புத்த இயல்புன்னு ஒன்னு இருக்கா? அப்படி இருந்தா அது என்ன? அப்புறம் பாருங்க, புத்த மதத்தை கத்துக்க போறேன்னு சொல்ற ஒரு சீடனுக்கு ஏன் ஜோஷு இவ்ளோ முரண்பாடா குழப்புற மாதிரி அறிவுரை சொல்லணும்? இந்த ஜென் அணுகுமுறை இருக்குல்ல, இது வெறும் அறிவா பதில தேடாம உங்களை ஒரு அனுபவ ரீதியான புரிதலுக்கு கூட்டிட்டு போக முயற்சி பண்ணுது. இதுக்கு நீங்க தயாரா?
நிச்சயமா. ஜென் உலகத்துக்குள்ள நுழையிறதே ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் தான். நீங்க சொன்ன மாதிரி ஜென்னுங்கிறது வெறும் தர்க்க ரீதியா பாயிண்ட் பாயிண்டா பதில் சொல்ற ஒரு தத்துவ பள்ளி இல்ல. அது பெரும்பாலும் அனுபவத்தை நோக்கி சுட்டி காட்டுற ஒண்ணு. ஒரு விரல் நிலவ காட்டுற மாதிரி தான். நாம் அந்த விரலையே பார்த்துட்டு இருக்க கூடாது, விரல் காட்டுற நிலவ பார்க்கணும் இல்லையா? இந்த உரையாடல்கள், குறிப்பா ஜோஷுவாவோட பதில்கள், வார்த்தைகளால விளக்க முடியாத அனுபவத்தால மட்டுமே உணர முடியிற சில ஆழமான உண்மைகளை, முக்கியமா அந்த சாட்சியா இருக்கிற உணர்வு நிலைய எப்படி நமக்கு உணர்த்துதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
அருமை. சரி, அப்போ மொத உரையாடலுக்கு போவோம். இது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வியோட ஆரம்பிக்குது. ஒரு துறவி ஜென் குரு ஜோஷு கிட்ட கேக்குறாரு, குருவே, பிரபஞ்சம் அழிஞ்சாலும் புத்த இயல்பு அழியாதுன்னு நீங்க சொன்னதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு அந்த அழியாத இயல்பு என்னன்னு விளக்க முடியுமா? இது கேட்கறதுக்கு ரொம்ப நேரடியான தத்துவார்த்தமான கேள்வி மாதிரி தெரியுது. ஆனா ஜோஷுவோட பதில் என்ன தெரியுமா? 4 பூதங்களும் 5 கூறுகளும். இதை கேட்டதும் அந்த துறவிக்கு ஒரே குழப்பம். அவர் மறுபடியும் கேட்கிறாரு, ஐயா, நீங்க சொல்ற இந்த பூதங்களும் கூறுகளும் தானே பிரபஞ்சம் அழியும் போது அழிஞ்சு போற விஷயங்கள். இது எப்படி அழியாத இயல்பா இருக்க முடியும்? நான் கேட்டது அந்த அழியாத இயல்பு பத்தி. ஆனா ஜோஷுவா அசரவே இல்ல. அவர் திரும்பவும் அதே பதிலே சொல்றாரு, அது 4 பூதங்களும் 5 கூறுகளும் தான். இது முதல் தடவை கேட்கும்போது சுத்தமா சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. ஒருவேளை அந்த துறவியை குழப்பறதுக்காகவே சொன்னாரா? இந்த 4 பூதங்கள் 5 கூறுகள்னா என்ன? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தலாமா முதல்ல?
நல்ல கேள்வி. ஜென் உரையாடல்கள்ல இந்த மாதிரி குறிப்புச் சொற்கள் வரும்போது அதோட பொதுவான அர்த்தம் தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் உதவும். நான்கு பூதங்கள்னு சொல்றது பொதுவா நிலம், நீர், நெருப்பு, காத்து. அதாவது இந்த பௌதீக உலகம் இருக்கு இல்லையா, அதோட அடிப்படை அம்சங்கள்.
5 கூறுகள் அல்லது ஸ்கந்தங்கள்னு பௌத்த சிந்தனையில சொல்றது நம்ம மனுஷ அனுபவத்தை உருவாக்குற 5 தொகுதிகள். உருவம், நம்ம உடல், உணர்ச்சி, நம்ம ஃபீலிங்ஸ், கருத்து, புரிதல், மனப்பதிவுகள், சம்ஸ்காரங்கள், அப்புறம் உணர்வு நிலை, விஞ்ஞானம். சுருக்கமா சொன்னா இது ரெண்டும் சேர்ந்து நம்ம பாக்குற, அனுபவிக்கிற இந்த உலகத்தையும் நம்ம மனசு உடல் அமைப்பையும் குறிக்குது. முக்கியமா என்னன்னா இதெல்லாமே தோன்றி மறையறது தான், நிலையானதில்ல.
ஓ, அப்போ இது எல்லாமே அழியக்கூடியதா?
ஆமா. இப்போ கேள்வி என்னன்னா, ஜோஷு ஏன் அழியாத ஒன்ன பத்தி கேட்ட கேள்விக்கு இந்த அழியிற விஷயங்களையே பதிலா சொல்றாரு. இங்கதான் ஓஷோவோட விளக்கு ரொம்ப முக்கியமா இருக்குது. ஓஷோ சொல்றாரு, ஜோஷு வேணும்னே குழப்பல, அவர் தர்க்கம் இல்லாமலும் பேசல. அவர் நேரடியா அந்த சாட்சி, விட்னஸ் அல்லது அந்த அழியாத புத்த இயல்புங்கிறத வார்த்தையால சொல்லல. ஏன்னா எந்த வார்த்தையும் அதை முழுசா விளக்கவே முடியாது, அது மொழிக்கு அப்பாற்பட்டது. ஜோஷு என்ன பண்றாருன்னா மொழியோட எல்லைய சுட்டி காட்டுறாரு. 4 பூதங்கள் 5 கூறுகள்ங்கிறது நம்ம அறிய முடியற, பேச முடியற உலகத்தோட எல்லை. ஜோஷு மறைமுகமா சொல்றது இதுதான், இந்த அழியக்கூடிய பூதங்களையும் கூறுகளையும் அறியற ஒண்ணு உனக்குள்ள இருக்குல்ல, எது இது எல்லாம் கவனிச்சிட்டு இருக்கோ அந்த சாட்சி, அந்த அறியும் தன்மை, அதுதான் புத்த இயல்பு, அதுதான் அழியாதது.
ஓ, புரியுது புரியுது. அப்போ அவர் பதில் சொல்லல, ஆனா கேள்வி கேட்டவரோட கவனத்தை உள்ள திருப்புறார். வெளிய பார்க்காத, உன்ன பாருன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
இத சரியா சொன்னீங்க. அதுதான் ஜென்னோட வழிமுறை. அவர் சொல்றது, நீ உனக்குள்ள திரும்பி பாரு, இந்த உடம்பு, இந்த உணர்ச்சிகள், இந்த எண்ணங்கள் இதெல்லாம் வருது போகுது, ஆனா இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிற அந்த பின்னணியில ஒரு அமைதியான அசையாத உணர்வு நிலை இருக்கு பாரு, அந்த கவனிக்கிற தன்மை, விட்னஸிங் கான்ஷியஸ்னஸ், அதுதான் நீ தேடுற அழியாத இயல்பு. இந்த உலகம் அழிஞ்சாலும், அதாவது இந்த பூதங்களும் கூறுகளும் இல்லாம போனாலும், அதை கவனிக்கிற அந்த சுத்தமான விழிப்புணர்வு அப்படியே இருக்கும். அது எதையும் சார்ந்தில்ல. ஜோஷு பதில தரல, ஆனா அனுபவத்துக்கு ஒரு கதவை தொறந்து விடுறாரு. குரு வழிய மட்டும்தான் காட்ட முடியும், அனுபவம் நம்மளோடது. அவர் உலகத்தோட எல்லை வரைக்கும் கூட்டிட்டு போறாரு, அதுக்கப்பால இருக்கிறத நாம் அனுபவிக்கணும், சொல்ல முடியாது.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான விளக்கம். சும்மா ஏதோ வார்த்தை விளையாட்டு மாதிரி தோணுனதுக்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்கா? சரி, இந்த சாட்சிங்கிற ஐடியாவை மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த உரையாடலை பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. ஒரு துறவி ஒருவேளை வேற குருவை தேடியோ இல்ல வேற இடத்துக்கு போகவோ ஜோஷு கிட்ட இருந்து விடை பெற வராரு. ஜோஷு கேக்குறாரு, எங்க போற?
துறவி சொல்றாரு, புத்த மதத்தை கத்துக்கவும் அனுபவங்களை பெறவும் பல இடங்களுக்கு பயணம் போக போறேன். உடனே ஜோஷு என்ன பண்றாரு? தான் கையில வச்சிருந்த ஒரு கொசு விரட்டி மாதிரி இல்ல ஒரு தடி மாதிரி எதையோ ஒன்னு தூக்கி பிடிச்சுக்கிட்டு சில நம்பவே முடியாத அட்வைஸ் சொல்றாரு. நல்லா கேட்டுக்க, புத்தர் இருக்கிற இடத்துல நீ தங்காத, புத்தர் இல்லாத இடத்த எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தாண்டி போயிடு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 3000 லீக் தூரம் போற வரைக்கும் யார்கிட்டயும் தப்பி தவறி கூட புத்த மதத்தை பத்தி பேசிடாத. இத கேட்டதும் அந்த துறவி ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சொல்றாரு, அப்படியானா நான் போகவே இல்ல. உடனே ஜோஷி சரி விடைபெறுகிறேன் விடைபெறுகிறேன்னு சொல்றாரு. இது என்ன மாதிரியான அட்வைஸ்? எங்கேயும் போகாத, யார்கிட்டயும் பேசாதன்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு. ஏன் இப்படி சொல்லணும்?
இதுவும் பாத்தீங்கன்னா அந்த முதல் உரையாடல் மாதிரி தான். மேலோட்டமா பார்க்கும்போது முரண்பாடா குழப்பமா தோணும். ஆனா இதுக்குள்ளேயும் ஆழமான ஜென் பாடங்கள் இருக்கு. ஓஷோ இத விளக்கும்போது ஜோஷுவோட இந்த அறிவுரைகளுக்கு பின்னாடி பல முக்கியமான கருத்துக்கள் இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல புத்தர் இருக்கிற இடத்துல தங்காதே, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு விழிப்படைஞ்ச குரு கூட ஒரு புத்தர் கூட இருக்கிறதுங்கிறது அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு. அது உங்களை மாத்தும். ஆனா
ஆனா சும்மா அவரோட வெளிச்சத்துல அவரோட நிழல்லையே தங்கிடக்கூடாது. அந்த சந்திப்பு உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை தோண்டணும். நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க, உங்க பழைய சுயம் கரைய ஆரம்பிக்கும். அந்த மாற்றத்துக்கு நீங்க தயாரா இருக்கணும், அதை ஏத்துக்கணும். சும்மா சார்ந்திருக்கிற ஆள மாறிடக்கூடாது.
ஓ, சரி சரி, புரியுது.
ரெண்டாவது, புத்தர் இல்லாத இடத்த வேகமா கடந்து போ. அதாவது விழிப்படைஞ்ச ஒருவர் இல்லாத இடத்துல வெறும் புத்தகத்துல இருந்தோ தத்துவத்துல இருந்தோ சும்மா சடங்கு செய்யறதுனாலயும் உங்களுக்கு உண்மையான உள்ளொளி கிடைக்காது. அங்க நேரத்தை வீணாக்காதீங்க. உண்மையான ஞானம்ங்கிறது உயிரோட இருக்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து, அனுபவத்துல இருந்து வரணும்.
இதுவும் முக்கியம்தான்.
மூணாவது, 3000 லீக் வரைக்கும் யார்கிட்டயும் புத்த மதத்தை பத்தி பேசாத. இதுக்கு அர்த்தம், உங்களுக்குள்ள அந்த உண்மை ஒரு அனுபவமா மலராத வரைக்கும் அத பத்தி மத்தவங்களுக்கு போதிக்காதீங்க. புத்த மதம்ங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு உயிருள்ள அனுபவம். உங்களுக்கும் அந்த அனுபவம் முழுசா கிடைக்கிறதுக்கு முன்னாடி அத பத்தி பேசினா அது வெறும் வெத்து சொல்லாதான் இருக்கும். அது உங்களுக்கும் பிரயோஜனம் இல்ல, கேக்குறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்ல.
அப்போ இந்த மூணு அறிவுரையும் சேர்ந்து அந்த துறவியே ஒரு மாதிரி இக்கட்டான நிலைமைக்கு தள்ளுதில்ல? எங்க போனாலும் பிரச்சனைங்கிற மாதிரி. புத்தர் இருந்தா அங்க இருக்கக்கூடாது, புத்தர் இல்லைன்னா அங்க நிக்கக்கூடாது, யார்ட்டையும் பேசவும் கூடாது. அப்புறம் எங்க தான் போறது, என்ன பண்றது?
கரெக்டா புடிச்சிங்க. இந்த முரண்பாடு தான் அந்த துறவிய ஆழமா யோசிக்க வைக்குது. அவர் பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு தடவை ஜோஷுவா பாக்குறாரு. அப்போ அவருக்கு ஒண்ணு புரியுது.
நான் எதை தேடி வெளியே போக நினைக்கிறேனோ அந்த விழிப்படைஞ்ச தன்மை, அந்த புத்த நிலை இதோ என் கண்ணு முன்னாடியே ஜோஷுவா உருவத்துல இருக்கே, நான் எங்கேயும் போக தேவையில்லையே. இந்த உள்ளுணர்வு வந்ததால தான் அவர் உடனே அப்படியானா நான் போகலன்னு சொல்றாரு.
ஆஹா, இப்போ அந்த துறவியோட பதில் ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கு. ஆனா ஜோஷுவோட கடைசி வார்த்தை விடை பெறுகிறேன் விடை பெறுகிறேன்னு சொன்னாரே, அது ஏன்? அவர் அந்த முடிவை ஏத்துக்கலையா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. ஜோஷுவோட அந்த கடைசி வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நல்லது, நீயாவே அது முடிவுக்கு வந்துட்ட, இது உன்னோட சொந்த புரிதல், நான் உன்னை வற்புறுத்தல, இப்போ நீ உன் வழியில பயணிக்கலாம், அது உள்நோக்கிய பயணமா இருந்தா கூட சரி. குருவா இருந்துகிட்டு அவர் பதில நேரடியா திணிக்கல பாருங்க. அவர் ஒரு சூழ்நிலைய உருவாக்கினாரு. அந்த சூழ்நிலை சீடனை அவனோட சொந்த புரிதலுக்கு கூட்டிட்டு போச்சு. இதுதான் ஒரு ஜென் குருவோட பங்கு. அவங்க பதில்கள் தரதில்ல, கேள்விகளை எழுப்புறாங்க, சூழ்நிலைகளை உருவாக்குறாங்க. அது மூலமா சீடன் தானாவே உண்மையை கண்டுபிடிக்க உதவுறாங்க.
இது இது கத்துக் கொடுக்கறதுல ஒரு மிக நுட்பமான முறைன்னு தோணுது. பதில தர்றதை விட கேள்வி கேட்கிறவரையே பதில கண்டுபிடிக்க வைக்கிறது. இந்த ரெண்டு உரையாடல்களுமே அந்த சாட்சி நிலை, அந்த உள் விழிப்புணர்வு எவ்வளவு முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருக்கு. ஓஷோவோட உரையில இந்த உணர்வு நிலைங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, இருப்பு முழுவதுமே பரவி இருக்குங்கிற ஒரு கருத்தும் வருது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அது ஜென் பார்வையோட ஒரு முக்கியமான அம்சம். ஓஷோ வந்து இருப்பு முழுவதுமே உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அதோட வெவ்வேறு நிலைகள் வெளிப்படுதுன்னு சொல்றாரு. இதுக்கு சில அழகான உதாரணங்களும் தர்றாரு. ஜென் கவிஞர் இஷோவோட ஒரு கவிதையை சொல்றாரு. அதுல இஷோவோட எளிமையான குடிசை சுத்தி மூங்கில் இலைங்க உதிரும்போது அதுங்க ஏதோ ஒரு புனிதமான இடத்துக்கு வந்தது மாதிரி அமைதியா உதிர்றதா சொல்றாரு. அதாவது அந்த இலைகளுக்கு கூட ஒரு விதமான உணர்தல், ஒரு அறிதல் இருக்கிற மாதிரி.
கேட்கவே கவிதையா இருக்கு. ஆனா இது சும்மா உருவகமா இருக்காதா?
ஓஷோ அத வெறும் உருவகமா பார்க்கல, அவர் அத இருப்போட ஒரு யதார்த்தமாவே சொல்றாரு. இன்னொரு உதாரணம், அன்னப்பறவைகள், பரமம்சா பத்தி சொல்றது. அதுங்க ஏரியில நீந்தும் போதோ இல்ல கரையில அமைதியா நிக்கும் போதோ அதுங்க சும்மா இருக்கிறத ரசிக்குதான். அந்த இருத்தலே ஒரு தியான நிலைன்னு சொல்றாரு. அதுங்களோட அந்த ஆழ்ந்த அமைதி அது பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்குமா, அவங்களையும் அமைதிப்படுத்துமா. அங்க வார்த்தையே இல்லாம ஒரு மௌனமான தொடர்பு, ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நடக்குதுன்னு சொல்றாரு.
இது யோசிக்க வைக்குது. நம்ம பொதுவா உணர்வு நிலைய மனுஷங்க கூடயும் ஓரளவுக்கு விலங்குகள் கூடயும் தான் சம்பந்தப்படுத்துறோம். ஆனா செடி கொடி, ஏன் நம்ம உசிரே இல்லைன்னு நினைக்கிற விஷயத்துல கூட ஒருவித உணர்வு நிலை இருக்கலாங்கிற பார்வை இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
புத்தரோட உட்பிறவி கதையும் இத சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, அந்த யானையோட கதை ரொம்ப பிரபலமானது. புத்தர் அவரோட முற்பிறவிகள்ல ஒண்ணுல ஒரு பெரிய வெள்ளை யானையா இருந்ததா சொல்லுவாங்க. ஒரு தடவை காட்டுல தீ பிடிச்சப்போ எல்லா மிருகமும் தங்களை காப்பாத்திக்க ஓடுது. ஆனா இந்த யானை தன் கால் கிட்ட பயந்து நடுங்கிட்டு இருந்த ஒரு சின்ன முயலை காப்பாத்துறதுக்காக தப்பிச்சு ஓடாம அங்கே நின்னு தீயில தன்னையே கொடுத்ததா கதை. ஓஷோ சொல்றாரு, அந்த பெரிய கருணை, அந்த தன்னலமில்லாத செயல், அதுதான் அந்த யானையோட உணர்வு நிலைய உயர்த்தி அடுத்தடுத்த பிறவிகள்ல அது புத்த தன்மைக்கு வழி செஞ்சதுன்னு.
இது டார்வினோட பரிணாம கோட்பாட்டுல இருந்து ரொம்பவே மாறுபட்ட ஒரு பார்வையில. டார்வின் சொல்றது சர்வைவல் ஆஃப் the fittest, அதாவது உடல் ரீதியா தகுதியானது தப்பி பிழைக்கும். ஆனா இங்க ஓஷோ பார்வையில உடம்ப விட உணர்வு நிலையோட வளர்ச்சி தான் உண்மையான பரிணாமம்னு சொல்லப்படுது. உடல்ங்கிறது ஒரு வண்டி மாதிரி, தற்காலிகமானது. ஆனா உணர்வு நிலை படிப்படியா வளர்ந்து உயர்ந்துகிட்டே போகுது. இது நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமான சிந்தனை.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஜென் மற்றும் ஓஷோ பார்வையில பரிணாமங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது இல்ல, அது முக்கியமா உணர்வு நிலை சம்பந்தப்பட்டது. Evolution of consciousness. இந்த உணர்வு நிலையோட உச்சம்தான் புத்த நிலை அல்லது விழிப்படைஞ்ச நிலை. இந்த புரிதல் ஜென்னோட இன்னொரு தனித்துவமான அம்சத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது, அதோட விளையாட்டுத்தனம்.
பிளேஃபுல்னஸா? ஜென்னா தியானம், அமைதி, கட்டுப்பாடுன்னு நினைச்சிருந்தேன்.
அதுவும் இருக்கு. ஆனா ஜென் வாழ்க்கையோட தீவிரத்தை மட்டும் ஏத்துக்கல, அதோட லேசான விளையாட்டுத்தனமான பக்கத்தையும் முழுசா ஏத்துக்குது. ஓஷோவோட உரையில மனிஷாங்கிற ஒரு சீடர் ஒரு கேள்வி கேக்குறாரு. சில ஜென் குருமார்கள் அவங்க சீடர்களை அடிக்கிற மாதிரி தெரியுதே, ஒரு குரு நான் சந்தோஷத்துக்காகவே அடிப்பேன்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்? அது வன்முறை இல்லையா? ஓஷோ இத ரொம்ப அழகா விளக்குறாரு. இது உண்மையில வன்முறை இல்லையா, இது ஒரு அன்பான விளையாட்டுத்தனமான சிக்னல் மாதிரி. சீடன் சீக்கிரமா ஞானம் அடைய போறான், விழிப்புணர்வு நிலைக்கு வரப்போறான்னு குரு உணரும் போது அது ஒரு வித கொண்டாட்டமா ஒரு குறியீடா வெளிப்படுத்துறாமா. ஒரு தடவை சீடன் ஞானம் அடைஞ்சிட்டா குரு அவனை அப்படி அடிக்க முடியாது இல்லையா? அதனால அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு செல்லமா தட்டுற மாதிரி அது நடக்குதாம்.
அப்படியா?
அவர்கள் பயன்படுத்துற தடி கூட நல்ல சத்தம் போடுமே தவிர உடம்புக்கு அதிகமா வலிக்காத மாதிரி ரொம்ப ஸ்பெஷலா டிசைன் பண்ணிருப்பாங்கன்னு ஓஷோ சொல்றாரு. அது ஒரு விதமான வார்னிங் பெல் மாதிரி.
இது சுத்தமா எதிர்பார்க்காத விளக்கம். அப்போ அந்த செயல் ஒரு தண்டனை இல்ல, ஒரு அங்கீகாரம், ஒரு கொண்டாட்டமா?
ஆமா, ஒரு கொண்டாட்டமான அங்கீகாரம்னே சொல்லலாம். இந்த விளையாட்டுத்தனம் ஜென்னோட பல செயல்கள்ல தெரியுது. உதாரணமா ஜென் வந்து மல்யுத்தம், வில்வித்தை, வாள் சண்டை மாதிரி ரொம்ப கடுமையான சீரியஸான பயிற்சிகளை கூட தியானமா மாத்திருக்கு. அங்க ஜெயிக்கிறதோ தோக்குறதோ முக்கியம் இல்ல, எவ்வளவு விழிப்புணர்வோட எவ்வளவு முழு கவனத்தோட அந்த வேலையை செய்யறோங்கிறது தான் முக்கியம். அதனாலதான் ஜென் மல்யுத்த வீரர்கள் சண்டைக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆழமா வணங்குவாங்க. ஏன்னா எதிர நிக்கிறவரும் ஒரு புத்தர் தான், அவரும் அதே உணர்வு நிலையோட ஒரு வெளிப்பாடுதாங்கிற அடிப்படையில அந்த மரியாதை.
ஓஷோ கொஞ்சம் கடுமையாவே ஒரு கருத்தை சொல்றாரு. மத்த மதங்கள் பெரும்பாலும் சிரிப்பையும் கொண்டாட்டத்தையும் வாழ்க்கையோட விளையாட்டுத்தனத்தையும் அடக்கி மதத்தை ரொம்ப சீரியஸான சோகமான விஷயமா மாத்திட்டதா சொல்றாரு. ஆனா ஜென் வாழ்க்கையோட எல்லா நிறங்களையும், அதோட தீவிரம், அதோட அமைதி, அதோட விளையாட்டுத்தனம், அதோட சிரிப்பு எல்லாத்தையும் ஒன்னா ஏத்துக்குது. அது வாழ்க்கைய முழுசா வாழ்ற ஒரு கலை.
இதனால் வரைக்கும் ஜென் பத்தி இருந்த என்னோட எண்ணத்தை இது நிறைய மாத்துது. சரி, இவ்ளோ ஆழமான, சில சமயம் குழப்பமான இந்த உரையாடல்கள்ல இருந்து இப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க என்ன முக்கிய பாடங்களை எடுத்துக்கலாம்? சில முக்கிய ஜென் கருத்துக்களை தொகுத்து பார்த்தா, 1, அறிவை விட, புக்க படிக்கிறத விட நேரடியான அனுபவம் தான் முக்கியம். 2, சாட்சி. நமக்குள்ள இருக்கிற அந்த கவனிக்கிற தன்மை, அதுதான் நிலையானது, அதுதான் நம்ம உண்மையான இயல்பு. 3, உணர்வு நிலைங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, அது இருப்பு முழுசும் வெவ்வேறு லெவல்ல பரவி இருக்கு. 4, வாழ்க்கை அதோட சீரியஸ்னஸ் கூட சேர்த்து ஒரு வித விளையாட்டுத்தனத்தோட லேசா அணுகிறது. இந்த கருத்துக்கள் நீங்க உலகத்தை பார்க்கற விதத்தையும் அறிவை பெறுற முறையும் எப்படி மாத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜென்னுங்கிறது நீங்க மனப்பாடம் செய்ய வேண்டிய பதில்கள் இல்ல. அது உங்களோட சொந்த விழிப்புணர்வை தூண்டுறதுக்கான ஒரு கருவி. ஜோஷுவாவோட இந்த விசித்திரமான தர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட முறைகள் இருக்குல்ல, அது வந்து நாம எப்படி பழகி போன வழிகள்ல கத்துக்கிறோம், எதையெல்லாம் கேள்வி கேட்காம உண்மைன்னு நம்புறோங்கிறத பத்தியே நம்மள யோசிக்க வைக்குது. இந்த உரையாடல்களை சும்மா தகவலா கேட்டுட்டு போகாம உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பொருத்தி பார்க்கலாம். நீங்க வேலை செய்யும்போது, நடக்கும்போது, பேசும்போது உங்க செயல்களுக்கு பின்னால இருக்கிற அந்த சாட்சி நிலைய, அந்த அமைதியா கவனிக்கிற தன்மையும் உங்களால உணர முடியுதா? அந்த உள் அமைதிய செயல்களுக்கு நடுவுலயும் எப்படி உணர்றது? இதுதான் உங்களுக்கான உண்மையான ஜென் பயிற்சி, இல்லையா?
நிச்சயமா. இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆய்வு ஜோஷுவோட ஜென் உலகத்துக்குள்ளேயும் ஓஷோவோட பார்வைகள் வழியாவும் உங்களுக்கு ஒரு சின்ன ஆனா ஆழமான ஒரு ஜன்னலை திறந்து வச்சிருக்கும்னு நம்புறோம். வார்த்தைகளால விளக்க முடியாத உண்மைகளையும் தர்க்கத்தை தாண்டிய அனுபவத்தோட முக்கியத்துவத்தையும் இது ஓரளவாவது உங்களுக்கு உணர்த்தியிருக்கும்னு நினைக்கிறோம்.
கடைசியா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென் குருவோட வழிகாட்டல் நிலாவை காட்டுற சுட்டு விரல் மாதிரின்னு சொன்னோம். நாம விரல புடிச்சுக்கிட்டே விரல பத்தியே பேசிட்டு இருக்க கூடாது. விரல் காட்டுற திசைய பார்த்து அந்த நிலாவை, அதாவது உங்க சொந்த அனுபவத்தை, உங்க உள் விழிப்புணர்வை நீங்களே பார்க்கணும். உங்க உள்நோக்கிய பயணம் தொடரட்டும்.
அடுத்த தடவை சந்திக்கிற வரைக்கும் அப்பப்போ உங்க கவனத்தை உங்க சாட்சியை நோக்கியும் திருப்ப முயற்சி பண்ணுங்க. அதுவே பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கலாம். நன்றி.